எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி. இன்றைக்கு 45 ஊராட்சிகளில் மக்களை சந்திக்க வேண்டும். 1.5 மணி நேரம் தாமதமாக தொடங்கி இருக்கிறோம். நீண்ட நேரம் உங்களோடு பேச ஆசை. நான் நாள்தோறும் பேசுவதை நீங்கள் தொலைக்காட்சிகளில், சமூக வலைத்தளங்களில் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். modi, narendra modi மீண்டும் பிரதமரானால் ரேஷன் கடைகளை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். 100 நாள் வேலை திட்டத்தை ஒழித்து விடுவார்கள். இடஒதுக்கீட்டு கொள்கையை சிதைத்து விடுவார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். இந்த பயத்தால் தான் rahul gandhi நாட்டு மக்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தெற்கிருந்து வடக்கே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும், கிழக்கிருந்து மேற்கே manipur இலிருந்து மகாராஷ்டிரா வரையிலும் தன்னுடைய கால்களாலேயே இந்த தேசத்தை அளந்தார்.
சொல்லுங்க. இந்த இடத்துல தான் இருக்கோம். ஆதிவராக நல்லூர்னு ஒரு ஊரில் இருக்கோம்.
கோடிக்கணக்கான மக்களை சந்தித்தார். ஏன்? நாட்டு மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக, பாசிச பாஜக கும்பலிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக. அரசியல் வரலாற்றின் மக்கள் சீனம் அமைத்த மாவோவுக்கு பிறகு ஒரு மாபெரும் நீண்ட நெடிய பயணத்தை நடத்தி வரலாற்று பதிவை செய்திருப்பவர் rahul gandhi அவர்கள். அந்த rahul gandhi அவர்களை இன்றைக்கு ஆதரித்து அவரது கைகளை இறுக பற்றி கொண்டு அவரோடு இணைந்து தேர்தல் வியூகத்தை அமைத்திருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் பாசிச பாஜக அரசை வீழ்த்த முடியும். தமிழ்நாட்டில் 40க்கு 40 இடங்களில் நாம் வெற்றி பெற வேண்டும்.
யுவா அப்படியே போய்
40க்கு 40 இடங்களில் நாம் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு வாக்கு கூட சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது. பாஜகவை சார்ந்தவர்களும் அதிமுகவை சார்ந்தவர்களும் எளிய மக்களின் வாக்குகளை விலை பேச பார்ப்பார்கள். கோயில் கட்டி தருகிறோம் என்பார்கள், குளம் வெட்டி தருகிறோம் என்பார்கள். என்ன கோரிக்கைகளானாலும் அதை உடனே செய்து கொடுப்போம் என்பார்கள். ஆசை காட்டி மயக்குவார்கள், பொருளை காட்டி ஏய்க்க பார்ப்பார்கள்.
அதுக்குள்ள என்ன கேப் இருக்கான்னு யாரு
நாம் ஏமாந்து விடக்கூடாது.
எந்த
இது ஒரு தொகுதிக்கான பிரச்சனை அல்ல, இது ஒரு தேசத்துக்கான பிரச்சனை.
கீஞ்சி போடுது? ஆமாம், இது போட்டுக்கோ.
இது இந்த தேர்தலுக்கான பிரச்சனை மட்டுமல்ல, நமது அடுத்தடுத்து வருகிற தலைமுறைகளுக்கான பிரச்சனை. யார் நாட்டை ஆளுவது என்பது வெறும் இரண்டு கட்சிகளுக்கிடையான போட்டி அல்ல, நம்முடைய எதிர்கால தலைமுறையின் வாழ்க்கையோடு தொடர்புடையது.
ஏய் வெயில் வால்லே வெயில் வெயில்.
அடுத்த வாரிசுகள் நிம்மதியாக வாழ வேண்டுமானால் இப்போது யார் நாட்டை ஆள வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும்.
சரியான வெயில், பயங்கர வெயில்.
ஆகவே ஒவ்வொரு வாக்கும் வலிமை வாய்ந்தவை, பெருவலிமை வாய்ந்தவை. அதை நாம் அலட்சியப்படுத்திவிடக் கூடாது. என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைத்து கட்சி தோழர்களே, வாக்காளர் பொதுமக்களே, எஞ்சியுள்ள இந்த 2-3 நாட்களில் மிக கவனமாகவும் அமைதியாகவும் கட்டுப்பாடாகவும் வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரிக்க வேண்டும். வாக்காளர்களை சந்திக்க வேண்டும். 100 விழுக்காடு வாக்குப்பதிவை உறுதிப்படுத்த வேண்டும். அவர்கள் சீண்டுவார்கள், தூண்டுவார்கள், அதற்கெல்லாம் நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. இந்த 3-4 நாட்களுக்கு யார் என்ன செய்தாலும் அதை நாம் பொருட்படுத்த வேண்டாம். நம்முடைய இலக்கு வாக்கு, நம்முடைய இலக்கு வெற்றி, நம்முடைய இலக்கு ஆட்சி மாற்றம், நம்முடைய இலக்கு modi யை விரட்டி அடிப்பது, பாஜக அரசை விரட்டி அடிப்பது. ஆகவே இதையெல்லாம் சாதிக்க வேண்டுமானால் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களையும் rahul gandhi அவர்களின் கரங்களையும் வலுப்படுத்த வேண்டும். அவர்களின் கரங்களை வலுப்படுத்துவதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நம்மோடு அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் MRK Panneerselvam அவர்களின் அன்பு அருமை புதல்வர் MRKP கதிரவன் அவர்கள் வந்திருக்கிறார். ஒன்றிய கழக செயலாளர் முத்துப்பெருமாள் வாக்கு சேகரித்து வருகிறார். தோழமை கட்சிகளின் தலைவர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள். அண்ணன் MRK அவர்கள் அங்கிருந்து தருமபுரியிலிருந்து அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை தொலைபேசியிலே தொடர்பு பேசிக்கொண்டே இருக்கிறார். அண்ணன் MRK அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், அண்ணன் MRK அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், rahul gandhi அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம்.